அன்பானவர்களே வணக்கம். இன்றைக்கு வந்து நானும் எனது மீன் பண்ணை என்ற ஒரு பகுதியாக உங்களுக்கு நான் பேசுகிறேன். நான் வந்து கடந்த ஒரு மாதமாக இந்த மீன் பண்ணை செய்வதில் ஆர்வத்தோடு செஞ்சுருந்தோம். இது பல வருடங்களுக்கு முன்னால் இந்த மீன் பண்ணை இருந்தது. இந்த மீன் பண்ணை கவனிக்கப்படாமல் இருந்ததால் வயல்களும் வேலிக்கத்தா மரங்களும் முளைத்திருந்தது. அதெல்லாம் வந்து அகற்றணும். கடந்த ஒரு மாதமாக தொடர்ந்து நாங்கள் வந்து செஞ்சு வந்தோம். இன்றைக்கு இருக்க நிலையில் இது சுத்தம் செய்யப்படுகிற நிலையில் தான் இந்த மரங்களையும் வயலையும் அகற்றணும். அகற்றி இன்றைக்கு ஒரு புதிய நிலையில் உருவாக்கி இருக்கிறோம் கடந்த ஒரு மாதமாக. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி மிக குறைவாக இருந்த காலமும் உண்டு. இந்த தண்ணி குறைவாக இருந்ததால் உடனடியாக மீனும் நாம் வந்து போட முடியல. ஆகையினால தான் இந்த நம்ம என்ன பண்ணோம், மூணரை ஏக்கர் கிட்டத்தட்ட இருக்குங்க. என் தம்பிகள்லாம் இதுக்கு எல்லா விதமான உதவிகளும் செய்து இந்த மீன் பண்ணையை நாங்கள் புதிய அளவில் வடிவமைச்சிருக்கோம். அதில் வந்து தான் இந்த நீங்கள் பார்க்குறது. இப்படி பல்வேறுபட்ட கஷ்டங்களுக்கு இடையிலும் பொருளாதார நெருக்கடி நிலையிலும் இந்த மீன் பண்ணையை உருவாக்கியிருக்கோம். இதற்கு வந்து முதல் முறையாக கேவிகேவில் இருக்க ஜெயக்குமார் ஐயா அவர்கள் எங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரோகு ஜெயிண்ட் என்ற ஒரு ரக மீனை எங்களுக்கு இலவசமாக தந்தார். அதுபோல் டாக்டர் ஜெயலலிதா பல்கலைக்கழகத்திலிருந்தும் மீன் பயிற்சியில் கலந்துக்கணும். இவ பல்வேறுபட்ட நிலைகளில் இந்த பயிற்சியை கலந்துக்கிண்டு உத்வேகத்தோடு நாங்கள் அந்த செயல்பட்டு வரப்புகளை சீர் செஞ்சோம், தண்ணீர் வர வழியை சீர் செஞ்சோம், வயலெல்லாம் அறுத்தோம், மரங்களை வந்து நீக்கணும், அப்புறம் தண்ணீரும் நிரப்பிட்டோம். இப்போ நிரப்பின தண்ணி தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த நிரப்பின தண்ணி வந்து இதை வந்து நல்ல நல்ல நிறத்தில் மாற்ற மாட்டு சாணத்தையும் தெளித்தோம். அதுக்கு பிறகு மீன் குஞ்சுகள் இருப்பு செய்வதற்கு முன்னால் இந்த குட்டை மேலே பறவைகளை காப்பாற்றுவதற்காக வலையும் அமைச்சிக்கிறோம் இப்போ புதுசாக. அதற்கடுத்து மீன் குஞ்சு இருப்பு செய்யணுன்றதுக்காகவே எங்கள் தொட்டியில் நாங்கள் வளர்த்து வந்த மீன் குஞ்சுகளை இந்த தொட்டியில் நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். அந்த போட்டு வச்சது தான் நாங்கள் பண்ணுறோம். இந்த ரெண்டு நாள் மழையில் பார்த்திங்கன்னா நம்ம கரையை விட அதிக அளவில் தண்ணீர் வரத்து அதிகமாக இருந்தால மறுபடியும் அந்த இந்த வரப்புகளை சீர் செஞ்சு தண்ணியை இருப்பு செஞ்சுருக்கோம். இருப்பு செஞ்ச பிறகு தான் நாங்கள் ஏற்கனவே குட்டையில் வச்சிருந்த மீன்களை எடுத்து வந்து இந்த இரண்டு குட்டைகளை போட்டிருக்கோம். இது வந்து விராலினுடைய சிறு குஞ்சுகள். இது முன்ன பார்த்தது ரோகு ஜெயிண்ட்டுன்ற ஒரு ரகம். ஆகவே நாங்கள் புதுசாக இந்த தொழிலுக்கு இறங்கியிருக்கோம். உங்களுடைய அன்பான ஒத்துழைப்பும் ஆதரவும் நல்க வேண்டுகிறோம்.
இது வரைக்கும்
உங்கள் மேலான ஆலோசனை வழங்க வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
நல்லா எடுத்துக்கோ. இந்த பாரு, அதோட மேய தேடு இங்கே பாரு.
இது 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 எவ்வளோ நல்லா வளரும் பாரு.